அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் எந்தெந்த கிரகநிலையின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் கொடுக்கக்கூடிய வகையில் குரு வக்ரத்தில் இருக்கிறாருங்க. சகாயஸ்தானத்தில் குரு வக்ரத்தில் இருப்பது முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறாருங்க. இந்த தருணத்தில் நிறைந்த நன்மை கிடைக்க போகிறது. ராசியின் அதிபதி வக்ர நிவர்த்தி பெற்று முழு ஆட்சி பலம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. விரயஸ்தானமாக இருந்தாலும் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறார். எனவேதான் மகர ராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ள மாதமாக இந்த ஐப்பசி மாதம் பார்க்கப்படுகிறது. திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் கிடைக்க இருக்கிறது, கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த ஐப்பசி மாதத்தில் பல கிரகநிலைகள் மிக சாதகமாகவும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிலும் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குருவை பொறுத்தவரைக்கும் அவர் மேசராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. அதிவிரைவாக அனைத்து விதமான பணிகளையும் துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் வக்ர குரு கொடுக்கிறாருங்க. குரு வக்ரம் பெற்றிருப்பது பல்வேறு விஷயங்கள்ல மிகப்பெரிய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த ஐப்பசி மாதத்தில் 23/10/2023 முதல் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க சனி பகவான். நவ கிரகங்களிலே அதீத வலிமை வாய்ந்த மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுபவர் சனி பகவான். அப்படிப்பட்டவர் வக்ரகதியில் சஞ்சரித்ததால் சில விஷயங்கள்ல சிரமங்கள் குறைந்திருந்தாலும் சில விஷயங்கள்ல நன்மைகள் அதீதமாக கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டது. தற்போது அவர் வக்ர நிவர்த்தி பெறுவது பல்வேறு விதத்துல நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. ஏனென்றால் அவர் வக்ர நிவர்த்தி பெற்று இன்னும் சில மாதங்கள் இந்த மாதம் முழுவதுமே அவரது சொந்த ராசியான மகர ராசியில் முழு ஆட்சி பலத்துடன் அமர்ந்திருக்கிறார். முழு ஆட்சி பலம் பெற்ற சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான பணிகளில் நன்மை கிடைக்க போகிறது. திடீரென பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் ரீதியான விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள் போன்றவை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் முதன்மையாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக சனியின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இரண்டு கிரக நிலைக்கும் தனியென ஒரு ஆட்சி வீடு கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த நிலையில் ஐப்பசி மாதத்தில் சம கிரகங்களாக கருதக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிலும் கன்னிராசியின் ஆட்சி வீட்டிலும் அதிபதியான புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் சஞ்சரிப்பது நல்ல பல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் திடீரென எதிர்பாராத புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. இந்த புதிய வாய்ப்புகள் உங்களது பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்திற்கு உள்ள தடைகளை தகர்த்தெறிவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் அமர்ந்திருப்பதால் எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டாலும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி மிக துல்லியமாக முடிவெடுப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்க இருக்கிறது. பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாய் துலாம் ராசியில் சஞ்சரிப்பது நல்ல மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த ஐப்பசி மாதம் முழுவதும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக மங்களகரமான பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்க இருக்கிறது. புதுமனை புகுதல், திருமண விழா, காதுகுத்து, வளகாப்பு என பல்வேறு விதமான மகிழ்ச்சி நிறைந்த மங்களகரமான நிகழ்வுகளை நடத்துவதற்கு ஏற்றதொரு தருணமாக இந்த தருணம் அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் செவ்வாய் சஞ்சரிப்பது பல சிரமங்களை விளக்குவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சுக்கிரன் நவம்பர் 1ஆம் தேதி வரை சிம்ம ராசியிலும் அதற்கு பிறகு 2ஆம் தேதியிலிருந்து கன்னி ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு இடங்களின் அமைப்பு காரணமாக மிக பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் கிடைக்க போகிறதுங்க. பல்வேறு விதமான தடைகள், தாமதங்களை தகர்த்தெறியக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நல்ல பல முன்னேற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்க போகிறது. பல தடைகள், தொல்லைகள், கடன் சார்ந்த விஷயங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அறிவுக்கு அதிபதியாகவும் வித்யாக்காரராகவும் இருக்கக்கூடிய புதன் நவம்பர் 1ஆம் தேதி வரை துலாம் ராசியிலும் அதற்கு பிறகு விருச்சக ராசியிலும் மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. புதனின் அமைப்பு பல மடங்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சிரமங்களை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. அதிலும் ஐப்பசி மாதத்தின் முற்பகுதியில் எதிர்பாராத நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். சூரியனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே துலாம் ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த தருணத்தில் பெரும்பாலும் செவ்வாயுடன் சூரியன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாயுடன் சூரியன் இணைவது மிக பெரிய அளவிற்கு மாற்றத்தையும் நன்மையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது முற்பகுதியில் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. புத ஆதித்ய யோகம் வலுவாக கிடைக்கிறது. எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்கள் நிறைந்து கிடைப்பதால் நிச்சயமாக கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்கள் அனைத்துமே நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க இந்த ஐப்பசி மாதத்தில் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்கள்ல கிடைக்கிறது, நன்மை எந்தெந்த விஷயங்கள்ல நிறைந்து கிடைக்கிறது என்பதை பார்க்கலாம்.
மகர ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் முதன்மையான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பவராக பார்க்கப்படுபவர் குரு பகவான்ங்க. சகாயஸ்தானத்தில் வீற்றிருந்தாலும் அவர் வக்ரகதியில் சஞ்சரிப்பது மட்டுமல்லாது அவருடைய சுப பார்வை 7, 9, 11 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. சப்தமஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம் வலுவுள்ளதாக மாறுவதால் அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்த நன்மையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் கிடைக்கப் போகிறது. ராசியின் அதிபதி வக்ர நிவர்த்தி பெற்று விரயஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட அவை அனைத்தையும் சமாளித்து லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான நிறைந்த வாய்ப்பை கொடுக்க போகிறாருங்க. பல கிரகநிலைகள் அஷ்டமத்தில் வீற்றிருந்தாலும், குறிப்பாக கேது, சுக்கிரன் உள்ளிட்ட பல கிரகநிலைகள் அஷ்டமத்தில் வீற்றிருந்தாலும் அந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் ராகு குடும்பஸ்தானத்தில் நுழைந்திருக்கிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக பல நன்மைகள் கிடைக்கும். ராசியின் அதிபதியான சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று விரயஸ்தானத்தில் அமர்வது மட்டுமல்லாது 5, 6, 9 ஆகிய இடங்களை பார்க்கிறார். எனவே வேலை வாய்ப்பில் சற்று அலைச்சல் சிரமம் இருந்தாலும் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக எதிர்பாராத பணவரவு உண்டு. பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் சப்தம பார்வையால் மூன்றாம் இடத்தை வலுவுள்ளதாக மாற்றுகிறார். எனவே நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. மேலும் செவ்வாயினுடைய பார்வை 3, 7, 12 ஆகிய இடங்களில் கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தில் பெரும்பாலும் சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க சுக்கிரன். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. புதனின் பொறுத்த வரைக்கும் பல காரிய தடைகளை விலக்கி கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் இந்த தருணம் என்பது கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும்.